ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து நான் ஒரு தெரிஞ்சவங்க ரிசப்ஷனுக்கு போயிட்டுருக்கேன். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து சப்பாத்தி சௌ சௌ கிரேவி தான் செய்ய போகிறேன். அந்த ரிசப்ஷனில் வந்து ஆரத்தி பிளேட்டு, அதுக்கப்புறம் வந்து மெகந்தி, டேட்டோ இதெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. அதையும் வீடியோ எடுத்திருக்கேன். இதெல்லாம் தான் நான் வீடியோவாக போட்டிருக்கேன். இந்த வீடியோ போயிட்டுருக்கட்டும். ஆனால் நம்ம பேச போகிற டாபிக் வந்து எண்ணம் போல் வாழ்க்கை. நம்ம நல்லது நினச்சோன்னா அது நல்லதாக நடக்குது, கெட்டது நினச்சோன்னா அது கெட்டதாக நடக்குது. உதாரணத்துக்கு நம்ம ஒரு குழந்தைக்கிட்ட வந்து என்னம்மா பரீட்சைலாம் முடிஞ்சுதா, இந்த வருஷம் பாஸ் ஆகிடுவியா அப்படின்னு நம்ம கேட்குறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த குழந்தை வந்து பாஸ் ஆகிடணும், பாஸ் ஆகிட்டா தான் எங்கள் வீட்டில் வந்து சைக்கிள் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க, கண்டிப்பாக பாஸ் ஆகிடணும் அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தை கண்டிப்பாக பாஸ் ஆகிடும். ஏன்னா அது பாசிட்டிவாக பாஸ் ஆகிடணும் பாஸ் ஆகிடணும்னு பேசுது. அதனால் கண்டிப்பாக அந்த குழந்தை பாஸ் ஆகிடும். இதே அந்த குழந்தை நான் ஃபெயில் ஆகிடக்கூடாது, ஃபெயில் ஆகிட்டேன்னா எங்கள் வீட்டில் சைக்கிள் வாங்கி தர மாட்டாங்க, நான் ஃபெயில் ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்லிச்சுன்னா கண்டிப்பாக அது ஃபெயில் ஆகிடும். ஏன்னா அது வந்து நெகட்டிவாக பேசுது. அதனால் கண்டிப்பாக அந்த குழந்தை ஃபெயில் ஆகிடும். அதே மாதிரி நம்மக்கிட்ட யாராச்சும் வந்து எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, ஏதாவது பிரச்சனையா, அந்த மாதிரி ஏதாவது கேட்டாங்கன்னா நம்ம ஒன் உடனே வந்து நோ ப்ராப்ளம், பிரச்சனைலாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு நம்ம சொன்னோன்னா கண்டிப்பாக நமக்கு பிரச்சனை வரும். ஏன்னா நம்ம பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லி பிரச்சனையை கேட்குறோம். அதனால் பிரச்சனை கண்டிப்பாக வரும். அதனால் யாராச்சும் பிரச்சனையான்னு கேட்டால் கூட நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து நல்லா இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. கடவுள் வந்து நீங்கள் கேட்குறத கொடுப்பாரு. நீங்கள் நல்லது கேட்குறீங்களா கெட்டது கேட்குறீங்களான்லாம் அவருக்கு தெரியாது. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை அவர் கொடுப்பாரு. அதனால் நம்ம வந்து நல்லதே பேசுவோம், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும் சொல்லி இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இடிச்ச மிளகு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.